அதிரை நிருபர் வலைத்தளத்தின் ஆஸ்தான கவிஞர் பாடியது போன்று, கனவு மெய்ப்பட வேண்டும், உயர் கல்வி வசப்பட வேண்டும், கற்க நினைப்பதெல்லாம் நாம் கற்று நிறைவு நிறைவுற வேண்டும், கல்வி விழிப்புணர்வு வேண்டும், அது பல்கி பெருகிடவும் வேண்டும், கற்ற மூத்தவரெல்லாம் வந்து கைதூக்கி கரை கரை கரையேற்ற வேண்டும் என்று பாடினார் அல்லவா? இதோ மூத்தவர் மட்டுமல்ல, இளையவர் இளைஞரும் வர இருக்கின்றார். சமுதாய சிந்தனையாளர் சகோதரர் C M N Saleem அவர்கள் பேச இருக்கின்றார்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, பாரம்பரியமும் பண்பாடும் நிறைந்த அதிராம்பட்டினத்தில் கல்வி விழிப்புணர்வு மாநாடு இரண்டு தினங்களாக சீரோடும் சிறப்போடும் இறைவனுடைய அருளை பெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இரண்டாவது தினத்தினுடைய நிகழ்ச்சியில் இந்த அமர்விற்கு தலைமையேற்றுள்ள அதிரை அறிஞர் தமிழ் மாமணி புலவர் அல்ஹாஜ் அகமது பஷீர் அவர்களே, எனக்கு முன்னாலே கருத்துரை வழங்கி இருக்கின்ற முனைவர் பரக்கத் அவர்களே, முனைவர் அன்வர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்காக பல்வேறு நாடுகளிலிருந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி நடைபெற வேண்டும், அதுவும் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே கடந்த ஒரு சில மாதங்களாக எடுக்கப்பட்ட நடவடிக்கையின் விளைவாக இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அதிரை இஸ்லாமிய கல்வி அறக்கட்டளை மற்றும் அதிரை நிருபர் வலைத்தளம், அதிரை இஸ்லாமிக் மிஷன் ஆகிய அமைப்புகளைச் சேர்ந்த அன்பு சகோதரர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மூத்த கல்வியாளர்களே, உலமா பெருமக்களே, அதிரை நகரனுடைய ஜமாத் பெருமக்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து கண்காணித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பு சகோதரர்களே, கல்வி விழிப்புணர்வு மாநாடு பாரம்பரியமும் பண்பாடும் கல்வியாளர்கள் நிறைந்த அதிராம்பட்டினத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்திற்கு முன்னோடியாக முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஊர்களில் மிக முக்கியமான ஊராக கருதக்கூடிய அதிராம்பட்டினத்தில் இந்திய நாடு விடுதலை பெற்ற அறுபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகும் பல்வேறு கல்வியாளர்கள், மூத்த கல்வியாளர்கள், சிந்தனையாளர்கள், பேச்சாளர்கள் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த ஊரில் அறுபத்தி மூன்று ஆண்டு கால காலத்திற்கு பிறகும் கல்வி விழிப்புணர்வு மாநாடு, வழிகாட்டுதல் முகாம் என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு பாரம்பரியமும் பண்பாடும் நிறைந்த ஊருக்கு இந்த நிலை என்றால் தமிழகத்தினுடைய பிற பகுதிகளிலே வாழக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்று உங்கள் கற்பனைக்கே நான் விட ஆசைப்படுகின்றேன். இந்தியாவிலேயே கல்வி விழிப்புணர்வு மாநாடு, கல்வி வழிகாட்டுதல் மாநாடு, வழிகாட்டி முகாம் என்று அதிகப்படியான நிகழ்ச்சிகள் வேற எந்த சமூகத்திலும் நடக்கவில்லை, முஸ்லிம் சமூகத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. பன்னிரெண்டாம் வகுப்புக்கு பிறகு மேற்கொண்டு என்ன படிக்கலாம் என்கின்ற அடிப்படையிலே சில வழிகாட்டுதல் முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அடிப்படையிலே கல்வி காலத்தினுடைய கட்டாயம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்வி என்பது கட்டாய கடமை என்கின்ற அடிப்படை விஷயங்களை அறுபத்தி மூன்று ஆண்டு காலமாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே சமூகமாக முஸ்லிம் சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. நான் இங்கே வருவதற்கு முன்னால் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு இன்றைய கல்வி ஒரு இஸ்லாமிய பார்வை என்கின்ற அடிப்படையிலே சில குறிப்புகளை எடுத்துக்கொண்டு வந்தேன். ஆனா வந்ததுக்கு அப்புறம் இங்க எனக்கு முன்னாலே பேசிய தமிழ் மாமணி புலவர் அல்ஹாஜ் பஷீர் அகமது காக்கா அவர்கள் பேசிய உரையிலிருந்து நிறைய பேச வேண்டியிருக்கு. இந்த ஊருக்கு கொஞ்சம் நெஞ்சம் பேச வேண்டியதில்லை. ஒரு தலைமுறையினுடைய அறிவு ஜீவிகளை பற்றி அவர்கள் சொல்லுகின்ற நேரத்தில் எந்த விதமான சலனமும் இல்லாமல் ஒரு பெருவாரியான ஒரு ஜமாத் பெருமக்கள் அமர்ந்திருந்தார்கள். ஒரு ஆற்றல் மிக்க பரம்பரை, அறிவும் ஆற்றலும் பொருந்திய கல்வியாளர்களை பற்றிய குறிப்புகள் சொல்லுகின்ற நேரத்தில் ஆமா கேட்டிருக்கிறோம் என்கின்ற சிந்தனை கூட இல்லை. நான் ஆட்டுற அளவுக்கு கூட தலையை யாரும் ஆட்டல. அதான் கேட்ட ஆஜியார்ட்ட இதை பத்தி புக்கு போட்டிருக்கிறீங்களான்ட்டு மூளையில இருக்குது, மனசுல இருக்குதுன்றாங்க. அங்க எப்படி வந்து பார்க்க இல்லை நமக்கு? ஊர் ஊரா இந்த மாதிரி தான் தேடிக்கிட்டு இருக்கேன் நான், கிடைக்கல. நான் எங்க போய் எடுக்கிறேன் தெரியுமா? அப்பாசியா கிலாபத்துக்கும் ஸ்பெயினுக்கும் போய் எடுக்க வேண்டியது இருக்குது.
யாரை பற்றி? வானியலை பற்றி ஆய்வு செய்த முஸ்லிம்களை தேட வேண்டும் என்றால் பனிரெண்டாம் நூற்றாண்டு பதிமூணாம் நூற்றாண்டு அப்பாசியா கிலாஃபத் பாக்தாத்துக்கு போக வேண்டியது இருக்குது, ஸ்பெயினுக்கு போக வேண்டியது இருக்குது. இந்த இருக்கிற அதிராம்பட்டினத்துல ஒரு நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இவ்வளவு பெரிய ஆட்கள், இவ்வளவு பெரிய அறிவுஜீவிகளை இந்த மண் உற்பத்தி செய்து தந்திருக்கிறது. இளைய தலைமுறைக்கு அவர்களை பற்றிய அறிவும் இல்லை, அவர்களை பற்றிய சிந்தனையும் இல்லை. அவர்களுடைய வழியை நாம் பின்பற்றி கொண்டு அதை இன்னும் செழுமைப்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனையும் இல்லாமல் இருந்து வருகிறது. வேதனையிலும் வேதனை. ஏன்னா இந்த மாதிரியான ஆட்களை நான் இப்பதான் முதல் ட்ரிப் அங்க கேள்விப்படுறேன், ஊர்ல இப்படி இப்படி எல்லாம் இருந்தாங்கன்னு சொல்லி. வேற எந்த ஊர்லயும் தமிழ்நாடு ஃபுல்லா போய் நானும் சுத்தி வந்துகிட்டே இருக்கேன், எங்கேயாவது இந்த மாதிரி ரெண்டு செய்தி கிடைக்குமான்னு. வானியலிலே திறன் பெற்ற அறிஞர் பெருமக்கள் எந்த ஊர்களிலாவது வாழ்ந்திருக்கிறார்களா என்ற ஆய்வுகளில் ஈடுபட்டு வருகின்றோம், கிடைக்கல. சட்டத்தில் திறன் பெற்றவர்கள், இலக்கிய துறையிலே திறன் பெற்றவர்கள் கிடைக்கவில்லை. கிடைச்சதெல்லாம் ஏறுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு சம்பந்தமில்லாத சட்டத்திலையும் நமக்கு சம்பந்தமில்லாத இலக்கியத்திலையும் நமக்கு சம்பந்தமில்லாத வானியல்லையும் இப்படிப்பட்டவர்கள் தான் கிடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால மிகப்பெரிய ஒரு மாறுதலுக்கு உட்பட வேண்டிய காலத்தில் நாம் இருந்து வருகின்றோம். இன்றைய தினம் இன்னும் ஒரு சில மணித்துளிகளுக்கு அதிராம்பட்டினம்னா அடுத்த இருபது வருஷத்துல எப்படி ஏற்படணும், என்ன மாற்றம் ஏற்படணும், அதிராம்பட்டினத்திலிருந்து யார் உருவாகணுங்கிற ஒரு சில புள்ளி விவரத்தை நான் தர்றேன்.